உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி 3, 2025. நாம் அனைவரும் இறைவனின் மக்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த உயர்ந்த அழைப்புக்கேற்ற வாழ்வை வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதற்கேற்ற வழிவகைகள் ஈண்டும் பிற வாசகங்களிலும் கூறப்படுகின்றன. திருப்பாடல் 4, 5, 7. கடவுள் பரம்பொருள் நீதியுள்ளவர். நீர் நீதியை விரும்புகிறீர், அக்கிரமத்தை வெறுக்கின்றீர். திருப்பாடல் 46, 7. நேர்மையை நிலைக்க செய்கிறீர், யாக்கோப்பினரிடையே நீதியையும் நேர்மையும் நீர்தாமே நிலைநாட்டுகின்றீர். திருப்பாடல் 99, 4. நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பவனும் கடவுளை போன்றவனாகிறான். அன்பு அவன் கடவுளின் மகன், கடவுளிடமிருந்து பிறந்தவன். 2:29. எனவே தான் நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர். மத்தேயு 5:6 என்று ஆண்டவர் இன்னோரை புகழ்கிறார். அநீதியை தாண்டவமாடும் இவ்வுலகிலே நீதிக்காக போர்க்கொடி உயர்த்துபவர்களில் நாம் இடம்பெற முடியாவிட்டாலும் நீதி நிலவுவதற்காக வேண்டிக் கொள்கிறோமா? நீதிக்காக பாடுபட்டு உழைப்பவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கிறோமா? சிறு அளவிலாவது நம்மை சூழ்ந்து வாழ்பவர்களுக்கு நீதி வழங்குகிறோமா? அல்ல நீதியாவன யாவையும் நினைக்கிறேன், நினைப்போரோடு கூடேன் என்ற திருவாசகம் கூறுகிற முறையிலேத்தான் நம் வாழ்க்கை அமையுமா? கடவுள் நம் தந்தை, நாம் அவருடைய மக்கள். 3:1. நாம் அவரை அப்பா தந்தாய் என்று அழைக்க ஆவியானவரே உதவுகிறார். ரோமையர் 8:11, கலாத்தியர் 4:6. இறை இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை தம் பிள்ளைகளாக்கிக் கொள்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை தம் பிள்ளைகளாக்கிக் கொள்கிறார். எபேசியர் 1:5. எனவே நாம் தந்தைக்குள்ளும் அவர் மகனுக்குள்ளும் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். 2:2. இன்று மட்டுமல்ல, என்றுமே நாம் கடவுளின் மக்கள் என்பதை உணர வேண்டும். பிள்ளைகளுக்குரிய பாசத்தோடு வானகத்தில் இருக்கிற எங்க தந்தாய் மத்தேயு 6:9 என்று நம்முடைய தேவைகளை எல்லாம் அவரை அழைக்க வேண்டும்.
சாவோம் வாழ்வோம் வானத்தூதரோ தலைமை ஏற்பவரோ நிகழ்வனவும் வருவனவும் எதுவும் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவில் வெளிப்பட்ட இறை அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. ரோமையர் 8:38-39 என்ற ஆழ்ந்த நம்பிக்கை வேண்டும். நம்மை தம் உடன்பிறவா சகோதரராக்கி இறைவனின் பிள்ளைகளாகும் உரிமையை தந்த இயேசுவுக்கு ரோமையர் 8:16-17 நன்றி கூறுவோம். இயேசு கடவுளின் மகன். இயேசுவிலே நாம் எல்லாரும் கடவுளின் மக்கள். எனவே என்னே நமது மகிமை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். கடவுள் மாசற்றவர். 3:3. கடவுளின் பிள்ளைகளாகிய நாமும் பாவ வாழ்க்கை, கடவுளின் பிள்ளைகளாகிய நாமும் பாவமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கையை அன்பின் அடிப்படையிலே தான் கட்ட முடியும். ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் அடங்குகிறது. கலாத்தியர் 5:14-15. அவருள் நிலைத்திருக்கிற யாவரும் எவரும் பாவத்திலே வீழ்வதில்லை. 1 யோவான் 3:6. ஏனெனில் கடவுள் அவரோடு இருக்கும்போது பாவங்களை வெல்வதற்கு வேண்டிய சக்தி அவரிடம் இருக்கிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலே அவர் பாவத்தில் விழுந்தாலும் எழுந்து அவரிடம் திரும்பி வரக்கூடிய அருளும் சக்தியும் அவருக்கு அளிக்கப்படுகிறது. அன்பு வழியாக பாவங்களை அகற்றுவோம். பாவங்களை அகற்றுவதன் மூலம் அன்பை பெருக்குவோம். அன்பிலே பிறந்த இறைக்குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே. நற்செய்தி திருத்துறை யோவான் 1:29-34. திருமுழுக்கு யோவானின் சாட்சியம் தொடர்கிறது. முதல் நாள் யூதர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் தம் இயல்பு தூது பற்றி கூறி வர இருக்கும் மெசியாவை பற்றி, வர இருக்கும் இயேசுவை பற்றி அறிக்கையிட்டார். 1:19-28. மறுநாள் நற்செய்தி வாசகத்திலே அப்பக்கம் அடக்கமாய் வந்து கொண்டிருக்கும் இயேசுவை கண்டதும் தாமனமாகவே தூய ஆவியாரின் தூண்டுதலால் சான்று பகர்கிறார். 1:29-34.
இயேசுவுக்கு சாட்சியம். மனித தொடர்பிலே இயேசு மரியாவின் மைந்தர். மார்க் 6:31. நாசரேத்தூர் வாசி, தூர உறவினர் என்றெல்லாம் திருமுழுக்கர் முன்பே அறிந்திருந்தார். ஆனால் அவர் மெய்யான மேலான இயல்பு, தூதுபணி போன்றவற்றை பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது. 1:31, 33. இதோ அவர் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுக்கும்போது திடீரென இம்மறை உண்மைகள் திருமுழுக்கருக்கு இறைவனால் வெளிப்படுத்தப்படுகின்றன. அந்த இறை அனுபவம் தான், அந்த இறை அனுபவத்தின் விளைவாக தெளிவுடன் உள் உறுதியுடன் இயேசுவின் தெய்வீக இயல்புகளை பறைசாற்றுகிறார். இஸ்ராயேல் மக்களுக்காக இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் நீரால் திருமுழுக்கு கொடுத்து வந்தேன். 1:32. என்னை இதற்காக அழைத்து அனுப்பிய ஆண்டவனே இவரின் இறை இயல்பை எனக்கு வெளிப்படுத்தினார், நான் கண்டே சாட்சியம் கூறுகின்றேன். 1:33, 34. இயேசு யார்? நமக்கு இயேசு யார்? திருமுழுக்கர் இயேசுவின் உயர் இயல்பை பலவித அடைமொழிகளால் விளக்குகிறார். அவர் என்னிலும் முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருப்பவர். 1:30. இஸ்ராயலிற்கு வெளிப்படுத்தப்பட்ட வேண்டியவர், இஸ்ராயலிற்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியவர். 1:31. கடவுளின் ஆவியை நிறைவாய் நிலைவரமாய் தனிப்பட்ட முறையில் பெற்றவர். 1:32, 2:33. தம் மேலான திருமுழுக்கால் தூய ஆவியை பிறருக்கும் கொடுப்பவர். 1:33. மெஸ்ஸியாவின் கொடைகளை மக்களுக்கு பொழிபவர். 1:41. யோவான் 3, திருத்தூதர் பணி 2. குறிப்பாக இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்ற இயேசுவை சுட்டி காட்டுகிறார். 1:29. எருசலேம் தேவாலயத்தில் காலையிலும் மாலையிலும் பாவ பரிகாரமாக ஓர் ஆடு பலியாகிறது. விடுதலை பயணம் 29, 38, 42. இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். 1:29. முன்னைய பாஸ்கா செம்மறி இஸ்ராயேல் மக்களை அழிவினின்று பாதுகாத்து விடுதலை பயணம் 12, 1, 13. இதோ இயேசு புதிய பாஸ்கா செம்மறி. இவர் வழியாக நம்பிக்கையாளராகிய நமக்கு முழு மீட்பு கிட்டுகிறது. 1 கொரிந்தியர் 5:7. அரேபிய மொழியில் தால்மா எனும் சொல் செம்மறி என்பதையும் ஊழியன் என்பதையும் குறிக்கும். இவன் கொலைகளத்திற்கு இட்டு செல்லப்படும் செம்மறி. ஏசாயா 53:7, எரேமியா 11:19. இறை தந்தையின் திருவுளத்திற்கேற்ப துன்புறும் தொண்டன், பாடுபடும் மெசியா இயேசு ஆவர். மக்கபேயர் காலத்திலும் குறிப்பாக ஆவியாரின் வல்லமையோடு கொம்புகளோடு வெற்றி வீரராக இறை மக்களை வழி நடத்தி செல்லும் இறை மனிதன் இவர். பாஸ்கா செம்மறி வல்லமையையும் செல்வமும் ஞானமும் பலமும் மாட்சியும் மகிமையும் போற்றியும் பெற தகுதியுள்ளவர். திருவெளிப்பாடு 5:12. தம் உயிர் தியாகத்தால் உலகை மீட்கும் இந்த இறைவனின் செம்மறி உண்மையில் கடவுளின் மகன். இறைவாக்கியம் 34 என திருமுழுக்க தம் சாட்சியத்திற்கு முத்தாய்ப்பு வைக்கிறார். இயேசுவை ஏற்போம். இயேசு அண்ணலை குறித்த இத்தெளிவான அனுபவ வாயிலாக நேரடியான திருமுழுக்க சாட்சியம் நம் உள்ளத்தில் உரைகின்றதா? இப்பாஸ்கா செம்மறியை இயேசு கிறிஸ்து அண்ணலை இம்மையிலும் மறுமையிலும் உளமாற முழுமையாக ஏற்று வாழ போற்றி புகழ்ந்து கொண்டே அவரை பின்பற்ற திருமுழுக்கர் விடுக்கும் அழைப்பு நமக்கு கேட்கிறதா? வேண்டுவோம் அருள்மழைக்காக. இடையரா அன்புனக்கு என் ஊடகத்தை நின்றுருக தந்தருளும் என்று திருவாசகத்தை போல் வேண்டுவோம். ஆண்டவர்.